Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
எல்லாத்தையும் விட்டுட்டு ஜெயிலுக்கு போயிட்டாருன்னு பார்த்தா ஜெயிலேருந்து வந்த உடனே சுறுசுறுப்பாயிட்டாரே தினகரன்.
தினகரன் என்ன புத்தரா? ஒரே நாள் ராத்திரியில் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒதுங்கிட்டேன்னு சொல்றதுக்கு? ஒரே நாள் ராத்திரியில் எல்லாத்தையும் விட்டு ஒதுங்குறதுக்காகவா அவங்க முப்பது வருஷ காலம் போயஸ் கார்டனை காவல் காத்தாங்க?
தினகரன் வெளில வருது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் தான் சொன்னீங்களே.
தனக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்துட்டு சசிகலா குடும்பம் வந்து காவல் காப்பாங்க அப்படின்னு எடப்பாடி நினைச்சிருந்தாருன்னா அதை விட முட்டாள்தனம் வேற எதுவுமே இருக்க முடியாது. ஒரு காலத்தில் ஓ பன்னீர்செல்வத்தை அவங்க ஊறுகாயை பயன்படுத்திக்கிட்ட மாதிரி தான் இப்போ எடப்பாடி பழனிசாமியும் பயன்படுத்திக்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி உஷாரு அப்படின்றத காமிச்சிட்டாரு. ஆனால் வந்து பன்னீர்செல்வம் மக்குன்னு நிரூபிச்சுட்டே இருந்தார்.
தினகரன் கட்டுப்பாடுல நாங்க இல்லைன்ட்டு அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு.
இவங்க எல்லாருமே கூவத்தூர் ரிசார்ட்ஸில் வந்து தினகரனோட கட்டுப்பாட்டிலையும் சசிகலா கட்டுப்பாட்டிலையும் இருந்தவங்க தான். இன்னைக்கு ஆட்சி அவங்க கையில் வந்துருச்சு அப்படின்றதுக்காக தினகரன் எங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு வந்து ஜெயக்குமார் தைரியமாக சொல்கிறாரு.
தினகரன் ஒதுங்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
முதல் தடவையாக சசிகலா குடும்பத்துக்கு எதிராக அதிமுக நிற்கிது. சசிகலா குடும்பத்தோடு சேர்த்து ஜெயலலிதா நீக்கும் போது கூட அவங்களுக்கு இவ்வளவு பெரிய எதிர்ப்பு இருந்ததில்லை.
இப்பவும் இவங்க சசிகலாவை எதிர்க்கலையே.
உண்மைதான், எடப்பாடி தலைமையிலான அமைச்சர்கள் எல்லாருமே தினகரனை தான் எதிர்க்கிறாங்க. ஆனால் ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா தினகரனை எதிர்க்கிறது அப்படின்றது சசிகலாவை எதிர்க்கிறதுக்கு சமம்தான்.
இதை பார்த்து ஓ பன்னீர்செல்வம் தான் ஓஹோன்னு சிரிச்சிருப்பார்ல.
அடுத்து என்ன நடக்கும்னா எடப்பாடி அணியும் பன்னீர்செல்வம் அணியும் ஒருவேளை ஒன்று சேரலாம். தினகரனுக்கு வந்து எடப்பாடி எதிரி அப்படின்றதுனால எதிரிக்கு எதிரி நண்பன்ற அடிப்படையில் இவங்க ஒன்று சேருவாங்க.
அப்போ தினகரன் என்ன பண்ணுவாரு?
இந்த ஆட்சியையும் அதிமுகன்ற கட்சியையும் கேப்சர் பண்ணுறதுக்காக தான் திகார் ஜெயிலிருந்து ஜாமீன் வாங்கிட்டு தினகரன் வெளியில் வந்திருக்கார். இதுக்கு தடையா எடப்பாடியோ பன்னீர்செல்வமோ யார் இருந்தாலும் சரி, அவங்கள கண்டிப்பாக தினகரன் எதிர்ப்பார், இந்த ஆட்சியை கவுழ்த்துருவார்.
Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.